உங்களோட பயத்தை எப்படி வெல்வது மற்றும் நீங்கள் அச்சமற்றவராக மாறுவது எப்படி என்பதனை கற்பிக்கக்கூடிய ஒரு சிறிய ஊக்கமளிக்கும் கதை தான் இந்த கதை. இந்த கதை உங்க வாழ்க்கையை மாற்றும். அது மட்டும் இல்ல, சில முக்கியமான வாழ்க்கை பாடத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த கதையை தொடர்ந்து தற்போது பார்க்கலாம். ஒருமுறை ஒரு துறவி கிராமத்திற்கு வெளியே ஒரு மரத்தடியில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அந்த மரத்தின் அடியில் ஒரு வலையில் எலி வாழ்ந்து வந்தது. அந்த எலி தனது வலையில் இருந்து வெளியே வருவதும் பிறகு உள்ளே செல்வதுமாக இருந்தது. இதே போன்று பல முறை நடப்பதை பார்த்த துறவி அவரது மந்திரத்தின் சக்தியை பயன்படுத்தி எலியுடன் பேசத் தொடங்கினார். எலியே, நீ உன் வலையில் இருந்து வெளியேற முயற்சிக்கிறாய். ஆனால் சில பயத்தால் நீ மீண்டும் வலைக்குள் செல்கிறாய். நீ என்னை பார்த்து பயப்படுகிறாயா என்று கேட்டார் துறவி. அதற்கு எலி, இல்லை குருவே, நான் உங்களை பார்த்து பயப்படவில்லை. ஆனால் இந்த மரத்தை சுற்றி சில பூனைகள் வாழ்கின்றன. அந்த பூனைகளை பார்த்துதான் நான் பயப்படுகிறேன். நான் என் வலையில் இருந்து வெளியே வந்தால் பூனைகள் என்னை கொன்று தின்றுவிடும். இதனால் தான் பயப்படுகிறேன். அதனால் தான் நான் எனது வலையை விட்டு வெளியே வரவில்லை. கடந்த பல நாட்களாக எனக்கு பசியாக உள்ளது. ஆனால் பூனையின் பயம் காரணமாக என்னால் வெளியே வர முடியல. நானும் ஒரு பூனையாக இருக்க விரும்புகிறேன். நான் பூனையாக இருந்திருந்தால் நான் சுதந்திரமாக சுற்றி திரிவேன். பூனைக்கு பயப்பட மாட்டேன் என்று சொன்னது அந்த எலி. துறவி எலியிடம் சொன்னாரு, எல்லோரும் ஒரு நாள் இறக்கத்தான் போறோம். எவ்வளவு நாள் நீ இது போன்ற பயத்தில் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருப்பாய். எனவே உன் வலையை விட்டு வெளியேறி உன் உணவை தேடு. அப்போது கொஞ்சம் கவனமாக இரு என்று சொன்னாரு. ஆனால் அந்த எலி, குருவே, பூனை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த பூனைகள் மிகவும் ஆபத்தானவை. நீங்கள் எனக்கு உதவ விரும்பினால் தயவு செய்து என்னை பூனையாக்குங்கள். இல்லை என்றால் எனக்கு அறிவுரை கூறுவதை நிறுத்துங்கள் என்று சொல்லி எலி அழ ஆரம்பித்தது. துறவி அதன் மீது பரிதாபப்பட்டு, சரி எலியே, நீ ஒரு பூனையாக இருப்பதில் மகிழ்ச்சியாக இருந்தால் நான் உன்னை பூனையாக மாற்றுகிறேன் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டு மந்திரத்தை முணுமுணுத்தார். திடீரென்று எலி பூனையாக மாறியது. எலி பூனையாக மாறியதும் ஒரே மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து அதன் உணவை தேடி ஓடியது. சில நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் மீண்டும் துறவி அதே மரத்தடியில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பூனை அழும் சத்தம் கேட்டது. கண்களை திறந்து பார்த்தபோது அதே பூனை துறவி அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. துறவி அதனிடம் அழுவதற்கான காரணத்தை கேட்டார். பூனை சொன்னது, குருவே, நான் பூனையானதிலிருந்து எனக்கு நாய்கள் என்றால் பயம். ஒரு நாள் சில நாய்கள் என்னை தாக்கி கொல்ல முயன்றது. நான் எப்படியோ நாய்களிடமிருந்து தப்பித்து விட்டேன் என்று சொன்னது. அப்போது பூனை, குருவே, தயவு செய்து என்னை நாயாக மாற்றுங்கள், அதனால் நான் பயமின்றி வாழ முடியும் என்று சொன்னது. துறவி மீண்டும் பூனையின் மீது பரிதாபப்பட்டு சில மந்திரங்களை சொன்னார். திடீரென்று பூனை நாயாக மாறியது. பூனை நாயாக மாறியவுடன் உணவை தேடி ஓடியது. இப்படியே சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அந்த துறவி அதே மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது அந்த நாய் அவரிடம் ஓடி வந்து அழ ஆரம்பித்தது. துறவி கண்களை திறந்து அதனிடம் என்ன நடந்தது என்று கேட்டார். குருவே, நான் நாயாக மாறியதில் மகிழ்ச்சி இல்லை. ஒரு நாள் நான் கிராமத்திற்கு அருகில் உள்ள காட்டுக்குள் சென்றேன். திடீரென்று ஒரு சிங்கம் என்னை தாக்கி என்னை கொல்ல முயன்றது. நான் அங்கிருந்து சிறிது நேரத்தில் தப்பித்தேன். இப்போது நான் எப்போதும் சிங்கத்திற்கு பயப்படுகிறேன். தயவு செய்து என்னை சிங்கமாக மாற்றுங்கள். நான் எந்த பயமும் இல்லாமல் காட்டில் சுதந்திரமாக இருக்கலாம் என்று சொன்னது. துறவிதான் மிகவும் இரக்கமுள்ளவராச்சே. அவர் மீண்டும் நாயின் மீது இரக்கம் கொண்டு தன் மந்திரத்தால் நாயை சிங்கமாக மாற்றினார். சிங்கமாக மாறியவுடன் அங்கிருந்து காட்டுக்குள் ஓடிச் சென்றது. சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த துறவிக்கு அருகில் வந்து சிங்கம் அழத் தொடங்கியது. துறவி கண்களை திறந்து, நீ ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது என்று கேட்டார். சிங்கமாக மாறிய பிறகு நான் மகிழ்ச்சி அடையவில்லை என்று சிங்கம் அழுதது. ஒரு நாள் நான் காட்டில் சுதந்திரமாக சுற்றி திரிந்த போது சிலர் என்னை பின்தொடர்ந்து கூண்டில் அடைக்க முயன்றனர். அவர்கள் என் மீது துப்பாக்கியால் சுட்டனர். இப்போது நான் எப்போதும் மனிதர்களுக்கு பயப்படுகிறேன். என்றாவது ஒரு நாள் என்னை பிடித்து கூண்டில் அடைத்து விடுவார்களோ என்று நான் எப்போதும் பயப்படுகிறேன். தயவு செய்து என்னை மனிதனாக மாற்றுங்கள். அதனால் நான் பயப்படாமல் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொன்னது சிங்கம். துறவி அதை பார்த்து புன்னகைத்தார். பின்னர் அவர், சிங்கமே, நீ காட்டின் ராஜாவாகியும் நீ பயத்தில் வாழ்ந்து வருகிறாய். நீ என்னவாக மாறினாலும் உனக்கு இன்னும் பயம் இருக்கும். ஏனென்றால் பயம் உன் இதயத்தில் உள்ளது. எனது சக்தியால் உன் உடலை மாற்ற முடியும், ஆனால் என்னால் உன் இதயத்தை மாற்ற முடியாது. உன் இதயம் எப்போதும் எலியாகவே இருக்கும். உன்னை பற்றிய இந்த பயத்தை நீ வெல்ல வேண்டும். இல்லையெனில் உன் முழு வாழ்க்கையையும் பயத்தோடுதான் கழிப்பாய் என்றார். துறவியின் பேச்சை கேட்ட பிறகு பயம் அதனுள் இருப்பதை எலி புரிந்து கொண்டது. அது தன் பயத்தை கட்டுப்படுத்தாத வரை தான் என்னவாக மாறினாலும் தொடர்ந்து பயந்து கொண்டேதான் இருப்போம் என்பதை புரிந்து கொண்டு பிறகு பயமின்றி வாழ தன்னை மாற்றிக்கொள்ள முடிவு செய்து மீண்டும் எலியாக மாறியது. இந்த எலியின் கதையை போன்று நம் வாழ்க்கையில் பார்த்தால் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பயத்தில் வாழ்பவர்கள் நம்மில் பலர் இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாணவன் பரீட்சைக்கு பயப்படுகிறான். வேலை செய்பவர் தன் முதலாளிக்கு பயப்படுகிறார். சிலர் எதிர்காலத்தை பற்றி பயப்படுகிறார்கள். சிலர் மரணத்திற்கு பயப்படுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் ஒருவித பயத்தை சுமந்து கொண்டுதான் இருக்கிறான். வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள் சில சமயங்களில் பயத்தை உணர்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பயத்தை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் பயத்தை எதிர்கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். பயம் என்பது நம்மை வெற்றியின் உச்சத்தை அடைய விடாத ஒரு நோய். ஏனென்றால் பயத்தின் காரணமாக நாம் நமது முடிவுகளை மாற்றிக்கொள்கிறோம் அல்லது நம்மை மாற்றிக்கொள்கிறோம். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் உங்கள் பயத்தை நீங்கள் வெல்ல வேண்டும்.